அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தெரிந்து கொள்வோம் பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது இன்றைய அரசியல் எப்படி இருக்கின்றது என்பதை இந்த ஒரு சின்ன கதை மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த கதையை முழுசாக நீங்களும் கேட்டதுக்கு பிறகு என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நண்பர்களே. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஒரு மன்னனுக்கு நிறைய குழந்தைகள். அந்த நாட்டின் சட்டப்படி மன்னனின் வாரிசுகளில் யாருக்கு மக்களிடம் அதிக செல்வாக்கு இருக்கிறதோ அவர்களே மன்னனாக முடியும். அந்த வகையில் மன்னனின் பிள்ளைகளில் ஒருவன் மக்களிடம் அவன் அந்த நாட்டு அரசனானால் அவர்களுக்கு நிறைய சலுகைகள் வழங்குவதாக உறுதியளித்தான். அவனின் பேச்சு மக்களை ஈர்த்தது. மக்கள் அதில் மதிமயங்கினர். அதனால் அவனை அமோகமாக ஆதரித்தனர். அவனும் அந்நாட்டின் மன்னனானான். ஆனால் அவன் மன்னனான பின் அவன் கொடுத்திருந்த உறுதிமொழிகளில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை. இதனால் மக்கள் வெறுப்படைந்து இருந்தனர். மக்களின் சார்பாக மன்னரிடம் மெய்காப்பாளனாக வேலை பார்த்த ஒருவன் அவரிடம் இந்த கேள்வியை கேட்டான். மன்னா, உங்கள் வார்த்தைகளை நம்பித்தான் மக்கள் உங்களுக்கு ஆதரவளித்தார்கள். ஆனால் நீங்கள் அவர்களின் ஆதரவை மட்டும் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு செய்வதாக சொன்ன சலுகைகள் ஒன்றை கூட செய்யவில்லையே, ஏன் மன்னா என்று கேட்டான். மன்னன் பதிலேதும் பேசவில்லை. சில நாட்கள் கழித்து அந்த மெய்காப்பாளனை அழைத்து கொண்டு நதிக்கு மீன்பிடிக்கச் சென்றான் மன்னன். மெய்காப்பாளன் தூண்டிலில் புழுவை மாட்டி கொடுக்க கொடுக்க அதை வாங்கிய மன்னன் நதியில் மீன் பிடித்து கொண்டிருந்தான். நிறைய மீன்கள் சிக்கின. மன்னன் மீண்டும் அரண்மனைக்கு கிளம்பும் முன் மெய்காப்பாளனிடம் கேட்டான், வீரனே, நான் மீன் பிடிப்பதற்கு முன்பாக மீனுக்கு விருப்ப உணவாக இருக்கும் புழுக்களை தூண்டிலில் மாட்டி என்னிடம் கொடுத்தாயே, இப்பொழுது 2 கூடை நிறைய மீன்கள் பசியால் துடிதுடித்து கொண்டிருக்கின்றன. அவைகளுக்கு ஏன் நீ புழுவை இப்பொழுது உணவாக வழங்கவில்லை என்று மன்னன் கேட்டான். வீரன் சட்டென பதில் சொன்னான். மன்னா, நமது நோக்கம் புழுவை காட்டி மீன்களை பிடிப்பது தானே தவிர மீன்களை பிடித்து அதற்கு புழுக்களை உணவாக அளிப்பது அல்ல என்று சொன்னான். மன்னன் சிரித்து கொண்டே கேட்டான், இப்பொழுது புரிகிறதா நான் ஏன் மன்னனாகும் முன் மக்களிடம் சொன்னவைகளை மன்னனான பின் செய்யவில்லை என்று? என்ன நண்பர்களே, இந்த கதை எதை உணர்த்துகின்றது என்பதை மக்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றாக தெரியும். நீங்கள் எதை நினச்சி இந்த கதைக்கான கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்ல போகிறீங்கன்னு நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.